சிறுகதை இனி எல்லாம் சுகமே. காலை 7 மணி வரை தூங்கிக் கொண்டிருந்த மோகனை கிச்சு கிச்சு மூட்டி எழுப்பிவிட்டாள் மேனகா. ஏய் விடுடி என்று போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு திரும்பி படுத்து கொண்டான் மோகன். தன் கூந்தலை எடுத்து அவன் காதில் நுழைத்து அவனை மேலும் சீண்டினாள். அடியேய் என்று அவளை அப்படியே அணைத்து இழுத்து கட்டிலில் போட்டான். ஐயோ கடவுளே விடுங்க என்னைய கெஞ்சினாள் கொஞ்சினாள். காலையிலேயே ஏன் என்னை தூங்க விட மாட்டேங்கிற? நாம இன்னைக்கு ஊருக்கு போகணும் தெரியும்ல? தெரியும். அப்போ சட்டு புட்டுன்னு எழுந்துறீங்க கொஞ்சலாய் கெஞ்சினாள். டிஃபன் சாப்பிட்டு தானே கிளம்ப போகிறோம், அப்புறம் ஏன் அவசரப்படுற என்று அவளை அணைத்து மூக்கை கடிக்க வந்தான். ஐயோ நான் குளிச்சு முடிச்சு ரெடியாயிட்டேங்க, ப்ளீஸ் எழுந்து ரெடியாகுங்க என்று அழுவது போல பாவனை காட்டி கொஞ்சினாள். அடியே என் ஆசை பொண்டாட்டியே, உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும்னா மட்டும் சேவல் எழுந்துறதுக்குள்ள சீக்கிரமாக எழுந்து ரெடியாயிடுற இல்லை? ஆமாம் இருக்காதா பின்ன, என்னைய எவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க தெரியுமா என்று அவன் மார்பில் விரல்களால் கோலம் போட்டு கொண்டிருந்தாள். ஆமாம் வளர்த்தாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. அதே மாதிரி தானே என்னையும் எங்கள் அப்பா அம்மா வளர்த்தாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் வீட்டிலேயே தானே இருக்கீங்க, நாங்கள் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் கூட வந்து வாழ வேண்டியிருக்கு என்று சொல்லிக்கொண்டே தள்ளி படுத்து கொண்டாள். அவள் பேசியதில் மோகனுக்கும் சற்று கோபம் வரத்தான் செய்தது. ஆனாலும் திருமணமாகி ஒரு மாதம்தான் ஆகிறது. புது மனைவி என்பதால் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக இருந்தான். சரி இப்போ எழுந்து கிளம்ப போறீங்களா இல்லையா? சரி சரி எழுந்துட்டேன் என்று எழுந்தவாறே, நமக்கு கல்யாணமாகி ஒரு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ள 4-5 தடவை உங்கள் வீட்டுக்கு போயிருப்ப நீ என்றான். ஆமாம் போனேன் தான், என்ன 20 கிலோமீட்டர் தூரம்தானே இருக்கு, அதான் அடிக்கடி போகிறேன். இப்போ என்ன உங்களுக்கு என் கூட வர இஷ்டம் இல்லை அப்படிதானே? இல்லடி எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு அதான் என்று இழுத்தான். சரி வேண்டாம் விடுங்க, நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க, நானும் போகலை, எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் போட்டு நாங்கள் வரலைன்னு சொல்லிடுறேன் என்று கோபமாய் தன் மொபைலை தேடி எடுத்தாள். ஏய் மேனகா, என்ன நீ இப்படி கோபப்படுற, கொண்டா அந்த ஃபோனை என்று மொபைலை பிடுங்கி கொண்டான். அவள் கண்கள் கலங்க சமையலறைக்குள் சென்று பாத்திரங்களை உருட்டி கொண்டிருந்தாள். இவனும் தலைக்கு ஏறியது கோபம். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இப்படி பண்ணுற என்று கத்தினான். கத்துங்க கத்துங்க நல்லா கத்துங்க, இங்கே வந்து உங்ககிட்ட நான் கொடுமைப்படணும்னு என் தலையெழுத்து என்று தம்ளரை போட்டு உடைத்தாள். பக்கத்து அறையில் இருந்த மோகனின் அம்மா எழுந்து வந்து பார்த்துவிட்டு தலையில் அடித்து கொண்டு போய்விட்டாள். இங்கு பார் மேனகா, நாம இன்னமும் 10-12 வருஷம் வாழ்ந்துட்ட மாதிரி இப்படி நடந்துக்கிற. நமக்கு கல்யாணமாகி முழுசா ஒரு மாதம் கூட இன்னும் முடியலை. நானே கோபக்காரன், உன்கிட்ட எவ்வளவு பொறுமையாக நடந்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியாக பேசு என்றான் சற்று கோபம் தணிந்தவாக.
சமையலறையில் இருந்து வெளியே வந்தவள், ஆமாம் நான் தான் தூம் தாம்னு குதிக்கிறேன், தாம் தூம்னு குதிக்கிறேன். எங்கள் வீட்டில் நான் ராணி மாதிரி இருந்தேன், இங்கே அடிமை மாதிரி இருக்கேன். எங்கள் அப்பான்னா எனக்கு உசுறு, அவரை போய் ஒரு எட்டு பார்க்க என்னால் முடியலை என்று குரல் கம் கம் என்று கத்தினாள். என்ன மேனகா நீ அடிமை அது இதுன்னு பேசுகிற? இப்போ நான் கிளம்பணும் அதானே? உடனே குளிச்சிட்டு வரேன், நீ டிஃபனை எடுத்து வை, நாம கிளம்பலாம். வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாம் என்று கையெடுத்து கும்பிட்டாள். அம்மா தாயி சொன்னா கேளு, உங்கள் அப்பா தான் உனக்கு ஒசுறு, நான் ஒத்துக்கிறேன், ப்ளீஸ் கிளம்பு என்று கெஞ்ச ஆரம்பித்து விட்டான். எங்கள் அப்பா என்கிட்ட காட்டுற பாசம் மாதிரி உங்களால் ஒரு நாள் கூட காட்ட முடியாது தெரியுமா என்றாள். திருமணமாகி ஒரு மாதத்திலேயே இவள் இப்படி பேசுகிறாளே என்று கொஞ்சம் பயமாக இருந்தது மோகனுக்கு. என்ன அமைதியாக இருக்கீங்க? சொல்லு. எங்கள் அப்பா எனக்காக பார்த்து பார்த்து செய்வார். என் விருப்பத்துக்கு மாற அவர் நடந்துக்கிட்டதே கிடையாது. எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். எங்க எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க பார்க்கலாம் என்று கேட்டாள் அவள் கண்கள் கலங்க. அவன் யோசித்தான். இல்லைங்க உங்களுக்கு தெரியாது. எனக்கு பிடிச்ச ஸ்வீட் என்னன்னு சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு அந்த சின்ன விஷயம் கூட தெரியாதுங்க. ஆமாம், அவனுக்கு தெரியவில்லைதான். எதுவும் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். எனக்கு பிடிச்ச ஸ்வீட் எங்கள் அப்பா எனக்காக வாங்கி வச்சுக்கிட்டு காத்துட்ருப்பார் தெரியுமா என்றாள். அப்போது மேனகாவின் மொபைல் ஒலித்தது. திரையில் அப்பா என்று ஒளிர்ந்தது. பாருங்க அப்பா தான் கூப்பிடுறார், நீங்களே எடுத்து நாங்கள் வரல மாமான்னு சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் நுழைந்து கொண்டாள். ஃபோனை எடுத்தவன் ஹலோ சொல்லுங்க மாமா என்றபடி பேசிக்கொண்டே வெளியில் வராண்டாவில் சென்று உட்கார்ந்தான். மேனகா இட்லியை எடுத்து டைனிங் டேபிளில் வைத்தபோது நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம் மாமா என்றபடி சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தவன் ஃபோனை வைத்துவிட்டு குளியல் அறைக்குள் நுழைந்தான். 10 நிமிடத்தில் வெளியில் வந்தான். அதன் பிறகும் கிளம்பும் வரை இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. பைக்கில் ஒட்டாமல் உரசாமல் உட்கார்ந்தாள் அவள். வீட்டிற்கு நுழைந்ததும் அவர்களை அன்பாய் வரவேற்ற அப்பாவிடம் ஸ்வீட் பாக்ஸை எதிர்பார்த்து ஏமாந்தாள். ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. எங்க உங்க அப்பா வாங்கி வச்சுக்கிட்டு உனக்காக காத்துட்டு இருந்த ஸ்வீட் பாக்ஸ் என்று கேட்டு மோகன் ஏதேனும் கிண்டல் செய்வானோ என்ற பயம். மேனகாவின் அப்பா மோகனிடம் அதிகம் பேசிக் கொண்டிருந்தார். அவளது அம்மாவும் அவனையே விழுந்து விழுந்து கவனித்தாள். இவள் ஏதோ அந்நியமாக உணர்ந்தாள். வா மேனகா, இப்படி உட்காரு என்று மோகன்தான் அடிக்கடி அழைத்து மேனகாவை பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டான். மாலையில் அவர்கள் கிளம்பும் வரை மேனகாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. சரி வாங்க கிளம்பலாம் என்று அவனை கிளப்பிக் கொண்டே இருந்தாள்.
ஒரு வழியாக கிளம்பி விட்டனர். பைக்கில் கிளம்பும் போது பூக்கடையில் நிறுத்தி மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தான். மகிழ்ச்சியாக வைத்து கொண்டாள். சற்று தூரம் சென்றதும் ஒரு ஸ்வீட் கடையில் நிறுத்தி அவளுக்கு பிடித்த பால்கோவாவை வாங்கி கொடுத்தான். அவள் கண்கள் கலங்க எனக்கு பிடிச்ச ஸ்வீட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள். ம் என்று தோளை குலுக்கி கொண்டான். கண்ணடித்தான். அவள் பின்புறமாக அவனை அணைத்தபடி பைக்கில் அமர்ந்து வந்தாள். வீட்டிற்குள் வந்ததும் இருங்க காஃபி போட்டு எடுத்து வர்றேன் என்று மகிழ்ச்சியாக சமையலறைக்குள் நுழைந்தாள். இவன் மொபைலை எடுத்து மேனகாவின் அப்பாவிற்கு அழைத்து thanks மாமா என்றார். அவரும் இனிமே நீங்க தான் மாப்பிள்ளை அவளுக்கு எல்லாம் என்றார். அவர் கண்கள் கலங்கியிருக்கும் என்பதை அவனால் உணர முடிந்தது.